காஞ்சிபுரம் அன்னை ரேணுகாம்பாள் நாகதேவதை அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். காஞ்சிபுரம் செங்குந்தர் பூவரசந்தோப்பு பகுதியில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு அன்னை ரேணுகாம்பாள் ஆலயத்தில் நவராத்திரி விழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அனுதினமும் அம்பாளுக்கு பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்று வருகிறது. நான்காம் நாள் அம்மனுக்கு நாகதேவதை அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்று கலந்து கொண்ட பக்தர்கள் மாணவ மாணவிகளுக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் சான்றுகளும் வழங்கப்பட்டது. ஆலய நிர்வாகி ஜீவானந்தம், நகரமன்ற உறுப்பினர் குமரவேல் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றுச் சென்றனர். விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகளும் விழா குழுவினரும் பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.